ஸ்ரீ குரு மகா ராசி தமிழ் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கள்ளக்குறிச்சி ஏழுமலை. எல்லாரும் நன்றாக இருக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு மனித வாழ்க்கையில ஒவ்வொரு உயிரினங்களும் கண்டிப்பாக ஒரு ஈர்ப்பு என்பது கண்டிப்பாக இருக்கும். அது எந்த வயதுல அப்படின்னா 16 வயதுக்கு மேல 25 வயதுக்குள்ளன்னு சொல்லலாம். அதாவது இதுதான் 16 வயதுன்னு சொல்லுவாங்க. அப்ப 16 வயதுக்கு மேல ஒரு உடம்புல வந்து ஒரு மரபணு மாற்றம் கண்டிப்பாக ஏற்படும். இதை ஜாதக ரீதியாக எப்படி சொல்றாங்க அப்படின்னா, நம்ம சமூகம் வந்து காதல் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஒரு ஆணும் பெண்ணும் காதலிப்பது என்பது எந்த பாவம் அப்படின்னு பார்க்கும்போது ஜோதிடத்துல 5ஆம் பாவம். அப்ப உங்க ராசி கட்டத்துல, அதாவது உங்க ஜாதகத்துல 5ஆம் பாவத்துல எந்த கிரகமே இல்லை அப்படின்னா காதலுக்கு எந்த தடையும் இருக்க போவதில்லை. இன்னும் ஒண்ணு, 5ஆம் பாவத்துல எந்த கிரகம் இல்லைன்னா காதல்ன்றதே வராது, நேரடியா அரேஞ்ச் மேரேஜ் போயிடுவாங்க. ஆனா 5ஆம் பாவத்தோடு சுக்கிரனோ சனியோ ராகு கேதுக்களோ அல்லது 5ஆம் பாவாதிபதி 7ஆம் இடத்திலேயோ இருந்துச்சுன்னா கண்டிப்பாக காதல். இந்த காதலிக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே கல்யாணத்துல முடியுதா அப்படின்னா இல்ல. சரி சார், இது ஏன் முடியல, இதுக்கு என்ன சார் கிரக நிலைகள் அப்படின்னா, ஒரு ஜாதகத்துல 5ஆம் பாவாதிபதி 7ஆம் இடத்தோடு சம்பந்தப்படும் போது கண்டிப்பாக காதல் அந்த ஜாதகர் செய்வார், அதுல மாற்றமே இல்லை. அப்புறம் காதலிக்கிறாங்க, காதலிச்ச பிறகு திருமணத்தில் முடியுமா, அது என்னுடைய ஜாதகத்துல இருக்கா அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும் இல்லையா? அது எப்படி அப்படின்னா, உங்க லக்கணாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த கிரகம் 3ஆம் இடத்து அதிபதியோடு சேர்ந்திருக்க வேண்டும். உங்க லக்கணாதிபதி 3ஆம் இடம் தான் நம்முடைய எண்ணம், ஆசைகள். ஒரு ஆடவனையோ அல்லது ஒரு பெண்ணையோ பார்ப்பதற்கு ஒரு சிந்தனையை கொடுப்பது இடம் அப்படின்னு பார்க்கும்போது 3ஆம் இடம். அந்த 3ஆம் இடம் தான் ஆசையை தூண்டக்கூடிய இடம். ஒரு பெண்ணை பார்க்கணும், ஒரு அந்த பெண்ணிட்ட பேசணும் அப்படின்ற எண்ணத்தை கொடுக்குது இல்லைங்களா, அந்த பாவம் தான் 3ஆம் பாவம். இந்த 3ஆம் பாவாதிபதி 5ஆம் இடத்தில் என்றால் கண்டிப்பாக எண்ணிய அந்த பெண்ணை காதல் செய்வார். அப்ப 3ஆம் அதிபதி 6, 8, 12 போச்சுன்னா அங்க ஆசையே படமாட்டாங்க, நேரா ஸ்ட்ரெயிட்டா காதலுக்கு போயிடுவாங்க. அப்ப 3ஆம் அதிபதி 6, 8, 12 போச்சுன்னா 6, 8, 12 என்று சொல்லக்கூடிய துர்ஸ்தானத்துக்கு போயிடுச்சுன்னா அந்த ஜாதகர் காதல் செய்ய மாட்டாரு. அதாவது ஆசை இருக்காது, நேரடியா ஸ்ட்ரெயிட்டாவே காதலை அந்த பெண்ணுகிட்டயோ ஆணுகிட்டயோ சொல்லிடுவாங்க. ஆனா 3ஆம் அதிபதி 5ஆம் இடத்தோடு சம்பந்தப்படும் போது 3ஆம் அதிபதி 5லயோ 3ஆம் அதிபதி 5ஆம் இடத்தை பார்வை செய்வதாலேயோ கண்டிப்பாக எனக்கு ஆசை இருக்கு, என்னுடைய ஆசை நான் வந்து உன்னை பேசணும், உன்னிட்ட பழகணும், உன்னை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை வரவழைக்கிறது எது அப்படின்னா 3ஆம் பாவ அதிபதி. இந்த 3ஆம் பாவ அதிபதி லக்னத்தோடு தொடர்பு கொள்ளும் போது எதை பார்த்தாலும் ஜாதகர் ஆசைப்படுவார். அடுத்து 5ஆம் இடம் காதல் ஸ்தானம், மனசு. 5ஆம் இடம் மனஸ்தானம், மனம் சொல்லுவாங்க. அப்ப மனதில் ஏற்படக்கூடிய விஷயங்களை இன்னொரு நபருக்கு எடுத்து சொல்லக்கூடிய இடம் 7ஆம் பாவம். இந்த 7ஆம் பாவம் தான் எதிர்பாலினர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆணா இருந்தா பெண்ணை சொல்லக்கூடிய இடம் 7ஆம் இடம். அடுத்தது பெண்ணா இருந்தா ஆணை குறிக்கக்கூடிய இடம் 7ஆம் இடம். அப்ப இந்த 7ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த அதிபதி, அந்த பாவ கிரகம், அந்த அந்த இடத்துக்கு உண்டான அந்த கிரகம் 6ஆம் இடத்திலேயோ 3ஆம் இடத்திலேயோ 8ஆம் இடத்திலேயோ 12ஆம் இடத்திலேயோ போச்சுன்னா காதல் நிறைவேறாது. இது அடுத்து 7ஆம் அதிபதி, 7ஆம் இடம் தான் உங்களுடைய திருமண வாழ்க்கையை சொல்லக்கூடிய இடம். அப்ப 5ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு கிரகம் 7ஆம் இடத்தோடு சம்பந்தப்பட்டதுன்னா தான் காதலித்த பெண்ணை திருமணம் செய்வார். இதற்கு லக்னாதிபதி நீங்க, லக்னாதிபதின்றது நீங்க, உங்க ஆசைக்குண்டான கிரக பாவம் எது அப்படின்னு பார்க்கும்போது 3ஆம் அதிபதி. உங்களுடைய காதலை தூண்டக்கூடிய இடம் அப்படின்னு பார்க்கும்போது 5ஆம் இடம், 5ஆம் அதிபதி. அடுத்தது அந்த பெண்ணை லவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் 7ஆம் இடம். இந்த 1, 3, 5, 7 இந்த 4 பாவ அதிபதிகளும் 9ஆம் இடத்தோடு சம்பந்தப்பட்டாதான் போன ஜென்மத்துல அந்த பெண்ணை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அந்த விட்ட குறையோ தொட்ட குறையோன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த விட்ட குறை தொட்ட குறை தான் இந்த 9ஆம் இடம். அப்ப இந்த 9ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னா பாக்கியஸ்தானம். அப்ப இந்த காதல் நிறைவேறுமா நிறைவேறாதா சொல்லக்கூடிய இடம் பாக்கியஸ்தானம். அந்த 1 லக்னாதிபதி, 3ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி, அடுத்தது 7ஆம் அதிபதி, இந்த 4 பாவ அதிபதிகள் 9ஆம் இடத்தோடு சம்பந்தப்பட்டது அல்லது 9ஆம் அதிபதி இந்த பாவ அதிபதியோடு சம்பந்தப்பட்டது, பார்த்தது, சேர்ந்தது அப்படின்னா கண்டிப்பா வந்து அந்த ஜாதகத்துல காதல் கண்டிப்பா அந்த ஜாதகம் காதல் பண்ணுவார், அது மாற்றம் இல்லை. இது கல்யாணத்துல முடியுமா அப்படின்னா காதல் பண்ணக்கூடிய அந்த ஜாதகர் 7ஆம் பாவம் என்று சொல்லக்கூடிய அந்த பாவ அதிபதி 9ஆம் அதிபதியோடு சேர்ந்து லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய 11ஆம் அதிபதியோடு சேரும் போதுதான் அந்த காதல் முழுமையான திருமணத்தில் முடியும். அப்போ ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதி, 3ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி, இந்த 5 பாவ அதிபதிகள் 11ஆம் இடத்தோடு சம்பந்தப்படலாம், அதாவது லாபஸ்தானத்தோடு வெற்றி ஸ்தானத்தோடு சம்பந்தப்படவில்லை என்றால் காதலிப்பாங்க, ஆனா கல்யாணம் பண்ண மாட்டாங்க. இப்போ சார் உண்மையா காதலிக்கிறார், அந்த பெண்ணும் காதலிக்கிறாங்க, அந்த ஆடவனும் காதலிக்கிறான். ஆனா இந்த ரெண்டு பேர்த்துடைய ஜாதகத்துல இந்த உண்மையான காதல் வெற்றி பெறுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். ஏன்னா ரெண்டு பேரும் நீங்க லவ் பண்ணுவீங்க. அப்படி பண்ணக்கூடிய அந்த உண்மை காதல் வெற்றி பெறாததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு ஆண் ஜாதகத்திலும் ஒரு பெண் ஜாதகத்திலும் 7ஆம் அதிபதி 11ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்ளவில்லை என்றால், அதாவது 5ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி 11ஆம் இடத்தோடு சம்பந்தப்படவில்லை என்றால், இரண்டு ஆண் ஜாதகத்திலும் பெண் ஜாதகத்திலும் 5, 7, 11 சம்பந்தப்பட்டால் மட்டுமே உண்மை காதல் வெற்றி பெறும். இப்ப 5, 7 சம்பந்தப்பட்டா காதல் செய்வாங்க, ஆனா 11ஆம் இடம் சம்பந்தப்பட்டாதான் கண்டிப்பா காதல் நிறைவேறும். அப்படி 11ஆம் இடம் சம்பந்தப்படலன்னா காதல் நிறைவேறாது. உங்க ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா ஓடணும். அது என்ன சார் தசாபுத்தி நல்லா ஓடணும் அப்படின்னா, ஒரு ஆண் ஜாதகத்திலயோ பெண் ஜாதகத்திலேயோ கண்டிப்பா வந்து லக்னாதிபதி தசையோ 5 கூடிய தசையோ அல்லது 7 கூடிய தசையோ 9 கூடிய தசையோ அல்லது 11 கூடிய தசாபுத்தியோ ஓடணுச்சுன்னா கண்டிப்பா உங்கள் காதல் கண்டிப்பாக வெற்றி. இதற்கு யார் தடையா இருப்பாங்க அப்படின்னா, 7ஆம் இடத்துல இப்ப உங்க வீட்டுல கணவன், அதாவது ஒரு ஆணும் பெண்ணும் காதலிக்கிறீங்க, நீங்க வந்து வீட்டுக்கு தெரியாம தான் காதல் நடக்குது. அப்படி நடக்கூடிய அந்த காதலை வீட்டுக்கு சொல்லக்கூடிய தைரியம் வருமா அப்படின்னா உங்க லக்னாதிபதி பலமாக இருந்தால் மட்டுமே உங்க அப்பா அம்மா சொல்லி கல்யாணம் நடக்கும். இல்லைன்னா தன்னுடைய காதலை சொல்றதுக்கு தைரியம் இல்லாமல் அந்த காதல் தோத்து போகும். இதற்கு லக்னாதிபதி வலுவாக இருக்க வேண்டும் ஒரு ஜாதகத்துல. அப்படி லக்னாதிபதி வலு இல்லைன்னா எதுக்குமே லாய்க்கு இல்லை அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடலாம். அப்ப அப்படிப்பட்டவங்க காதல் செய்வாங்க, பயத்தால வீட்டுல சொன்னா என்ன ஆகுமோ, அதனால அந்த மாதிரி சொல்லாமே சில காதல்கள் தோத்து போயிருப்பதை கண்கூடாக ஜாதகத்துல பார்க்க முடியுது. அதுக்கு லக்னாதிபதி ஆட்சியோ உச்சம் பெறாமல் இருக்கக்கூடிய ஜாதகங்கள் கண்டிப்பாக தோத்து போகிறது. அதுக்கு காரணம் அந்த ஜாதகர். ஆனா இதுவே லக்னாதிபதி ஆட்சி உச்சம் பெற்ற ஜாதகங்கள் கண்டிப்பாக தாய் தந்தையை மீறி திருமணம் செய்கிறார். அதை ஜாதகத்துல பார்க்க முடியுது. அப்ப ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதி தான் வலுவா இருக்கணும். அப்புறம் காதல் எல்லாமே எந்த விஷயத்தையும் சொல்லக்கூடிய தைரியம் இருக்கணும் இல்ல, அதுக்கு மூன்றாம் பாவம் வேணும். மூன்றாம் பாவ அதிபதிகள், மூன்றாம் பாவத்தினுடைய கிரகம் அந்த தசாபுத்தி நடந்ததுன்னா கண்டிப்பா அத்தனை தடைகளையும் மீறி அந்த காதல் வெற்றி பெறும். அதுக்கு 1, 3, 11 சம்பந்தப்பட்டால் கண்டிப்பாக காதல் நிறைவேறும். உண்மையான காதல் தோத்து போவதற்கு காரணம் என்ன அப்படின்னா அந்த ஜாதகம் வெளியே சொல்ல முடியாத பயந்துகிட்டு அந்த பயம் லக்னாதிபதி வலு போவதால் தான் உண்மையான காதல் கூட தோத்து போகிறது. இது ஒரு பக்கம் வலு இல்லைனாலும் கூட அந்த காதல் தோத்து போகும். ஆணும் பெண்ணும், அந்த ஆண் ஜாதகரும் பெண் ஜாதகரும் ரெண்டு பேருமே பலமா இருந்தால் மட்டும்தான் காதல் நிறைவேறும் தவிர நிறைவேறாது. அதனால உங்க ஜாதகத்துல இந்த அமைப்பு இருக்கான்னு பாத்துங்க. காதல் என்பது புனிதமானது, அது கண்ணியமானது. காதல் செய்வீர், காதல் செய்வீர், காதல் செய்வீர்னு சொல்லி நம்முடைய கவிஞர்களாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. காதல் என்பது அற்புதமானது, காதல் என்பது வாழக்கூடியதுன்னு சொல்லிக்கொண்டு உங்கள் ஜாதகத்தில் இந்த யோகம் இருக்குதான்னு பாத்துங்க. நம்முடைய ராசி தமிழர்களுக்கு நன்றி, வணக்கம். கூட அந்த காதல் தோத்து போகும். ஆணும் பெண்ணும், அந்த ஆண் ஜாதகரும் பெண் ஜாதகரும் ரெண்டு பேருமே பலமா இருந்தால் மட்டும்தான் காதல் நிறைவேறும் தவிர நிறைவேறாது. அதனால உங்க ஜாதகத்துல இந்த அமைப்பு இருக்கான்னு பாத்துங்க. காதல் என்பது புனிதமானது, அது கண்ணியமானது. காதல் செய்வீர், காதல் செய்வீர், காதல் செய்வீர்னு சொல்லி நம்முடைய கவிஞர்களாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. காதல் என்பது அற்புதமானது, காதல் என்பது வாழக்கூடியதுன்னு சொல்லிக்கொண்டு உங்கள் ஜாதகத்தில் இந்த யோகம் இருக்குதான்னு பாத்துங்க. நம்முடைய ராசி தமிழர்களுக்கு நன்றி, வணக்கம்.